அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. Hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ வந்து எடுத்து, ஏன்னா கொஞ்சம் வந்து டைம் வந்து பத்த மாட்டேங்குது, அதனால் வந்து எடுக்க முடியல. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து ஏன் லாங் வீடியோ போடலை போடலைன்ட்டு வந்து கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இனிமேல் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். வாரத்துக்கு ஒரு நாள் போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யாரெல்லாம் ramalan cleaning அண்ட் ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சுங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அன்னைக்கு ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிச்சனில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த உடன் ரேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து லிங்க் கேட்குறீங்க, முடிஞ்சளவு நான் சென்ட் பண்ணுறேன். இதை எப்படி வாஷ் பண்ணி வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு நானே யூடியூப் பார்த்து தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஃப் லெமனு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து நல்லா அதில் டிப் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டு வெயிலில் வந்து காய வச்சிடலாம். இந்த சின்ன ஸ்டாண்டுமே வந்து அவ்வளோவா ஒர்த்து இல்லை. அதனால் இதோடைய லிங்க் நான் யாருக்குமே வந்து கொடுக்கறதில்ல. அன்னைக்கு வெயில் பார்த்தீங்கன்னா நல்லா தான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் ரேக்கை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது வெயில் எங்கே போச்சுன்னே தெரியல. அப்புறம் இந்த பக்கம் வெயில் வந்து அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கிச்சனில் ஒட்டியிருக்க வால் ஸ்டிக்கர் வந்து ரொம்ப ரொம்ப நாளாக ஆச்சு ஒட்டி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உறிஞ்சி வர மாதிரியே இருந்துச்சு. எண்ணெய் பிசுக்குமே வந்து ரொம்ப ஆயிடுச்சு. ஒரு பத்து நாளாக வந்து கிச்சனை க்ளீன் பண்ணலை, அதனால் ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்றும் தெரியல. நான் பாதி தூரம் போனதுக்கப்புறம் ஏன்டா அந்த வால் ஸ்டிக்கர் வந்து பிரிக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா வரவே இல்லை சுத்தமாக. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு யூடியூப்பில் வந்து பார்த்தேன். அதில் ஒரு வீடியோவில் வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உரிச்சா வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதனால் சரி அந்த ஐடியாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி தான் ஒட்டு எடுத்தேன். பழைய வால் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ண உடனே நம்மளோட கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கவுண்டர் டாப் சின்னதாக இருக்கனால நான் தண்ணி ஊற்றிலாம் வந்து கழுவ முடியாது. சும்மா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் துணி வச்சு தான் துடைக்கிற மாதிரி இருக்கும். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஸ்டேபியூலேருந்து லிக்விட் வாங்கி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நல்லாவே பளிச்சுன்னு ஆயிடுது. அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு ரப் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தொடச்சோம்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிடுது. இந்த மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து வாங்கி வச்சுக்கிட்டுனா ஈஸியாக வந்து தொடச்சிக்கலாம். இப்போ வந்து புது வால் ஸ்டிக்கர் ஒட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வால் ஸ்டிக்கர் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. கொஞ்சம் லைட் கலராக வேணும் அப்படிங்கிறதுனால தான் லைட் கலராக வந்து வாங்கியிருந்தேன்.
ஒட்டுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. நம்ம அழகாக வந்து அளவு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு வந்து பின்னாடி இருக்க ரேப்பரை வந்து பிரித்தோம்னா அழகாக அதுவே வந்து ஸ்டிக் ஆயிரும். ஏன்னா அந்த பபுள்ஸ் மட்டும் வராமல் துணியை வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் வந்து நீட்டாக வந்து ஒட்டும். இல்லைன்னா வந்து கசகசன்னு வந்து ஆயிரும். ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. நல்லா வந்து சூப்பராக தான் இருக்குது. கலர் வந்து ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வெளியில் காய வச்சிருந்த ரெண்டு உடன் ஸ்டாண்டையுமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி விட்டுடலாம். அப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு வந்து நல்லா உழைக்கும், வீணாவாது. ஆயில் வந்து எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மலாக நம்ம சமைக்கிற ஆயில் தான் கொஞ்சம் ஊற்றி வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். பட்டர் ஷீட் வந்து வாங்கி வீட்டில் சும்மாவே இருந்துச்சு. அது எந்த யூஸுமே இல்லை. கேக்கெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் தானே யூஸ் ஆகும். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் க்ரோசரி பாட்டில்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் எதுவுமே பெருசாக வந்து கழுவியெல்லாம் வைக்கலை. மேலாக வந்து தொடச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் உடம்பு வந்து நல்லா இருக்குது. திரும்பி வந்து ஃபுல்லும் தண்ணியில் வந்து கை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா திரும்பி வந்து கோல்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு. கிச்சன் எவ்வளோ சின்னதாக இருந்தாலுமே கவுண்டர் டாப் பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா எல்லா பொருளையுமே அதுலேயுமே வந்து வச்சுக்கலாம். நான் கிச்சனில் வந்து த்ரீ பின் கனெக்டர் ஒன்று வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கெட்டிலும் போட்டுக்கலாம், நம்ம மிக்சி போட்டோம்னா எமர்ஜென்சிக்கு அதையுமே போட்டுக்கலாம். ரொம்பவே ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸ் வேணால் கீழே கொடுக்குற, வேணும்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிராஸ் மேட் வந்து மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன். ஜன்னலில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு டைமே வந்து வரல. இன்றைக்கி தான் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபைனலாக ஸ்பூனு கத்தியெல்லாம் போட்டு வச்சுருக்க கட்லரி ரேக்கு மட்டும்தான் பேலன்ஸ் இருந்துச்சு. அதையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். இடையில பார்த்தீங்கன்னா செம்மையாக தலைவலி வந்துருச்சு. சரி ஒரு டீயை போட்டு குடிச்சாதான் சரி வரும் அப்படின்ட்டு டீயையுமே போட்டு குடிச்சு அதையுமே கையோட வாஷ் பண்ணி வச்சாச்சு. காலையில் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே மூணு மூன்றரைக்கு மேலே ஆயிருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வா டிமார்ட்டுக்கு போயிட்டு வரலாம், ரம்ஜான் ஷாப்பிங் வந்து பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரி அதனால் அவங்க கூப்பிடும் போதே போயிடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. நாங்கள் போன அன்னைக்கு சரியான கூட்டமாக இருந்துச்சு. எப்பயுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க டிமார்ட் வந்து கூட்டமாக தான் இருக்கும். அன்னைக்கு வந்து ரம்ஜான் ஆரம்பிக்கிறனால கூட்டம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து இருந்துச்சு. டிமார்ட்டுக்கு போனால் எழுதின பொருளை தவிர எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் மனசுட்ட சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ளே போவோம். ஆனால் அங்கே போனால் புதுசாக ஏதாவது பார்த்தா நம்ம கண்ணு அதுக்கிட்ட போகாமல் இருக்காது. அப்படியே எல்லாத்தையுமே வாங்குறோமோ இல்லையோ ஒரு ரவுண்டை பார்த்துட்டு வந்தாச்சு. நீங்கள்லாம் ஷாப்பிங் வந்து முடிச்சிட்டிங்களா என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்தோடனே பேலன்ஸ் இந்த கட்லரி ரேக்கை வந்து ஃபுல் பண்ணி வைக்கிறது தான். அதையுமே காஞ்சிருச்சு, நல்லா கழுவி வச்சுட்டு போனது. அதையுமே எடுத்து ரீஃபில் வந்து பண்ணி வச்சுட்டேன். இந்த உட்டன் ஸ்டாண்டுமே வந்து நான் மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இருந்தாலும் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. பிராஸ் மேட்டு போட்டோடனே அந்த ஜன்னலே வந்து சூப்பராக அழகாக மாறிடுச்சு. ஆனால் என்ன அந்த கட்லரி ரேக்கை வைக்கும் போது உளுந்துருமோ என்னமோங்கிற பயத்திலே வச்சு வச்சு பார்த்துட்டு அப்புறம் தான் வச்சேன். நடுவில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். அதுவுமே அதை வந்து வச்ச உடனே சூப்பராக பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக அழகாக இருந்துச்சு. கிச்சன் வந்து சூப்பராக அழகாக வந்து மாற்றியாச்சு. நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கிச்சன் வந்து இப்படி தான் இருந்துச்சு.
நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.